அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்வில் ஒன்றுக்கு பிறகு ஒன்று நல்லதே தொடங்கும். பயப்பட வேண்டாம். விதியும் வினையும் வீழ்த்த நினைத்தாலும் உன் அப்பன் முருகன் நானே உன் அருகே நிற்கிறேன். குழந்தையே, நீ எப்போதும் நினைத்துக் கொள்ள வேண்டியது ஒன்று, இந்த பிறவி வீண் பிறவி அல்ல. உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை வெளிப்படுத்துவதற்கே நீ இவ்வுலகில் பிறந்துள்ளாய். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் அது வீண் அல்ல. அந்த கண்ணீர் உன் பாவங்களை கழுவும். உன் முகத்தில் புன்னகை மலர்ந்தாலும் அது வீண் அல்ல. அந்த புன்னகை உன் சுற்றத்தாரின் இதயத்தை ஒளியாய் மாற்றும். உன் வாழ்க்கை ஒரு நதி போல ஓடிக்கொண்டே இருக்கும். சில சமயம் கற்கள் அடிபடும், சில சமயம் வெள்ளம் பெருகும், சில சமயம் ஆழம் அதிகமாகும். ஆனால் அந்த நதி எப்படியோ கடலை அடைகிறது. அதுபோல உன் வாழ்க்கை எப்படியும் எனது திருவருளை அடையும். நீ செய்ய வேண்டியது அந்த ஓட்டத்தில் நம்பிக்கையை விடாமல் என்னை நினைத்துக் கொள்வது மட்டுமே. அன்பு குழந்தையே, விதி உன்னை வஞ்சிக்க முயன்றாலும் அஞ்சாதே. விதி என்பது காற்று போல. காற்று புயலாக வந்தாலும் அது ஒரு கணத்தில் அடங்கும். ஆனால் மலையாக நிற்பவன் அசையாது. நீ என் குழந்தை, எனவே மலையைப் போல நிலைத்து நிற்க வேண்டும். உன் அருகில் நான் இருக்கும்போது எந்த விதியும் உன்னை தாழ்த்த முடியாது. உன் வாழ்வில் வரும் துன்பங்களை எதிரி என்று நினைக்காதே. அவை உன் குருவுகள். அவை உன்னை வலிமையாக்குகின்றன. நீ சோதனையை தாண்டினால் உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி பிரகாசிக்கும். துன்பமில்லாமல் ஆன்மா சுத்தமாகாது. கல் எவ்வளவு அடிக்கப்பட்டால்தான் சிற்பமாகும். அதுபோல உன் ஆன்மா சோதனையால் அழகாகும். குழந்தையே, உன் மனம் கடல் போல். அதில் அலைகள் எழுந்தாலும் அதன் அடிப்படை அமைதியாகவே இருக்கும். நீ அந்த அடிப்படை அமைதியை அடைந்தால் எந்த அலைகளும் உன்னை தொலைக்காது. அந்த அமைதியை அடைவதற்காகவே தவம், ஜபம், பிரார்த்தனை ஆகியவை உனக்கு வழிகாட்டுகின்றன. நீ ஓம் சரவணபவா என்று சொல்வதாலேயே என் அருள் உன்னுள் பாய்கிறது. அந்த ஒரு ஒளி உன் உள்ளத்தின் இருளை ஒளியாக்குகிறது. அந்த ஒளி உன்னை பாதுகாக்கும் கவசம். அந்த ஒளி உன் நெஞ்சில் எழுந்தால் நீ எப்போதும் தனியாக இல்லை. அன்பரே, உன் வாழ்க்கை எப்போதும் உயர்வை நோக்கிச் செல்லும். ஆனால் அந்த உயர்வு வெளிப்புறத்தில் இல்லை, உன் உள்ளத்தில்தான் அந்த உயர்வு. உன் மனம் எவ்வளவு சுத்தமாகிறதோ உன் ஆன்மா அவ்வளவு உயர்கிறது. சுத்தமான மனமே புனிதமான ஆலயம். அந்த ஆலயத்தில்தான் நான் நிற்கிறேன். உன் வாழ்வில் வரும் ஆசைகளை அடக்கிக்கொள். ஆசை அதிகரித்தால் மனம் கலங்கும். ஆசை குறைந்தால் மனம் அமைதியாகும். ஆசையற்ற மனம் எப்போதும் புனிதமானது. அந்த மனத்தில்தான் என் அருள் எளிதில் பொழியும். குழந்தையே, உன் கண்கள் பிறர் குறைகளை பார்ப்பதற்கு அல்ல, பிறர் நன்மைகளை பார்ப்பதற்கே. பிறர் குறைகளை பார்த்தால் உன் மனம் இருளாகும். பிறர் நன்மைகளை பார்த்தால் உன் மனம் ஒளியாகும். உன் கண்கள் எப்போதும் அந்த ஒளியையே நோக்கட்டும். உன் நாவு சத்தியத்தை சொல்ல வேண்டும். சத்தியம் பேசுகிறவன் என் வடிவத்தையே தாங்கி நிற்கிறான். பொய் பேசுகிறவன் இருள் சூழ்ந்தவன். சத்தியம்தான் பரம்பொருள். அந்த சத்தியத்தில் நிலை நிற்பவனே உண்மையான பக்தன். உன் கைகள் பிறருக்கு உதவ வேண்டும். பிறர் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும் கைகள் புனிதமானவை.
பிறர் கண்ணீரை துடைக்கும் கைகள் எனது கரங்களே. உன் கைகள் தீமை செய்யாவிட்டால் அவை எப்போதும் என் அருளால் பிரகாசிக்கும். அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் சிறப்பை அறிய வேண்டும். பிறவிகள் பல இருந்தாலும் மனித பிறவி அரியது. அந்த பிறவியை வீணாக்காமல் அன்பிலும் தியாகத்திலும் செலவிடு. உன் வாழ்க்கை பிறருக்கு ஒளியாய் இருக்கட்டும், பிறருக்கு நிழலாய் இருக்கட்டும், பிறருக்கு ஆறுதலாய் இருக்கட்டும். அப்போது உன் வாழ்க்கை நிறைவேறும். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, எப்போதும் நன்றி உணர்வுடன் வாழ். சிறிய உதவி கிடைத்தாலும் நன்றி சொல். நன்றி சொல்லும் மனம் எப்போதும் வளரும். நன்றி இல்லாத மனம் எப்போதும் வறுமையாயிருக்கும். உன் பெற்றோர்களை மதித்து சேவை செய். அவர்கள் உன்னை பெற்றவர்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உன் வாழ்வின் அடித்தளம். அவர்களின் திருப்தி என் திருப்தியே. குழந்தையே, உன் வாழ்வில் வரும் சோதனைகளை தவிர்க்க நினைக்காதே. அவற்றை எதிர்கொள். சோதனைதான் உன்னை உயர்த்துகிறது. சோதனை இல்லாத வாழ்க்கை வெறுமையாகும். சோதனைதான் உன்னுள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிப்படுத்துகிறது. என் மயில் உனக்கு கூறும் பாடம் தாழ்மை. அது அழகோடு இருந்தாலும் எப்போதும் பணிவுடன் நிற்கிறது. அதுபோல நீ எவ்வளவு உயர்ந்தாலும் தாழ்மையுடன் இரு. தாழ்மை கொண்ட மனம் எப்போதும் என் அருளைப் பெறும். என் சேவல் உனக்கு கூறும் பாடம் விழிப்பு. சோம்பலை விட்டு எழுந்து செயல்படு. செயல் தூய்மையானதாக இருந்தால் அது எப்போதும் பலன் தரும். விழிப்பு இல்லாதவன் வாழ்வில் எதையும் அடைய மாட்டான். என் வேல் உனக்கு கூறும் பாடம் அறிவு. அறியாமைதான் இருள், அறிவுதான் ஒளி. அந்த ஒளியை உன் மனத்தில் ஏற்றிக்கொள். அந்த அறிவு உன்னை இருளிலிருந்து மீட்டு உயர்விக்கும். அன்பரே, சஷ்டி நாளில் உன் மனதை தூய்மைப்படுத்தி என்னை வழிபடு. அந்த நாளில் உன் உள்ளத்தில் நான் நிறைகிறேன். நல்லை கிருத்திகையில் தீபம் ஏற்றி என்னை நினை. அந்த தீபம் உன் உள்ளத்தில் இருக்கும் இருளை அகற்றும். உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையின் முடிவில் நான் காத்திருக்கிறேன். நீ எவ்வளவு சோதனைகள் சந்தித்தாலும், எவ்வளவு தடைகள் கடந்தாலும், அந்த முடிவில் என் கரம் உன்னை அரவணைக்கும். நீ பயப்பட வேண்டாம். நீ தனியாக இல்லை. உன் அருகே எப்போதும் நான் இருக்கிறேன். அன்பு குழந்தையே, உன் மனதில் எழும் அச்சமும் குழப்பமும் அனைத்தும் காற்று போல வந்து போகும். ஆனால் நீ சத்தியத்தில் நிலைத்து நின்றால் அந்த அச்சம் உன்னை தொடாது. உன் அருகே நிற்பவன் நானே. எனவே நீ எந்த சோதனையையும் அஞ்ச வேண்டியதில்லை. குழந்தையே, உன் வாழ்வு எப்போதும் முன்னேற்ற பாதையை நோக்கிச் செல்லும். அந்த பாதையில் தடைகள் வரலாம், பள்ளங்கள் இருக்கலாம், கற்கள் குத்தலாம். ஆனால் நீ தளர்ந்து நிற்கக்கூடாது. குன்றுகளை ஏறி உச்சியை அடையும் துறவி போல நீயும் உன் இலக்கை அடைய வேண்டும். சோர்வு வந்தாலும் சோர்வை மறந்து எழுந்து நடக்க வேண்டும். சோர்வை வெல்லும் மனமே ஆன்மாவின் வலிமை. வாழ்க்கை ஒரு போர்க்களம் போல. ஆனால் அந்த போரில் உன் எதிரி வெளியில் இல்லை. உன் எதிரி உன் உள்ளத்தில். கோபம், பேராசை, பொறாமை, அகந்தை ஆகியவையே உன் எதிரிகள். அவற்றை நீ வென்றால் நீ உலகையே வென்றவன். அந்த வெற்றி வெளியில் காண்பதல்ல, உன் ஆன்மாவின் உள்ளே அனுபவிப்பதே. குழந்தையே, எவ்வளவு அறிவு கற்றாலும் அது போதாது. உண்மையான அறிவு என் அருளால் தான் வரும். என் வேலின் நுனி உன் மனத்தின் இருளை கிழிக்கிறது. அந்த இருளே அறியாமை. அந்த இருள் அகன்றால்தான் நீ உன் சுயத்தை உணர்வாய். அந்த உணர்வே உண்மையான ஞானம். அன்பரே, உன் வாழ்க்கை ஒரு விதை போல. அந்த விதை மண்ணில் விழுந்தால் மரமாகிறது. ஆனால் விதை வளர வேண்டுமெனில் மண், நீர், சூரியன், காற்று ஆகியவை தேவை. அதுபோல உன் ஆன்மா வளர வேண்டுமெனில் பக்தி, சத்தியம், தாழ்மை, அன்பு ஆகியவை தேவை. இவை இல்லாவிட்டால் உன் ஆன்மா வாடிவிடும். உன் வாழ்வின் மகிழ்ச்சியும் துன்பமும் உன் சிந்தனையில்தான் உள்ளது. நீ நல்ல சிந்தனை கொண்டால் உலகம் உனக்கு புன்னகைக்கும். நீ தீய சிந்தனை கொண்டால் உலகம் உன்னை துன்பப்படுத்தும். உன் சிந்தனையை நல்லதாய் வைத்துக்கொள். அந்த நல்ல சிந்தனை உன் பாதையை ஒளிமயமாக்கும். குழந்தையே, நீ எப்போதும் என்னை தேடுகிறாய். ஆலயங்களில், குன்றுகளில், கடலோரங்களில் என்னை தேடுகிறாய். ஆனால் நான் உன்னுடைய உள்ளத்திலேயே இருக்கிறேன். நீ உன் மனதை அமைதியாக்கினால் நான் உன் இதயத்தில் தெரியும். வெளியில் தேடும் தேவையில்லை, உன் உள்ளத்தில் தேடு. உன் வாழ்க்கை ஒரு தீபம் போல. அந்த தீபம் பிறருக்கு வெளிச்சம் தர வேண்டும். பிறர் இருளில் தவித்தால் உன் தீபம் அவர்களுக்கு வழிகாட்டட்டும். தீபம் தன்னை எரித்தாலும் பிறருக்கு ஒளி தருகிறது. அதுபோல உன் வாழ்வும் தியாகமாக இருக்கட்டும். அன்பரே, உன் நாவால் உச்சரிக்கும் வார்த்தைகள் மிகப்பெரிய சக்தி உடையவை. அந்த வார்த்தைகள் பிறரின் இதயத்தை மலரச் செய்யலாம், பிறரின் இதயத்தை காயப்படுத்தலாம். எனவே உன் வார்த்தைகள் எப்போதும் அன்பும் கருணையும் நிறைந்திருக்கட்டும். நீ வழிபடும் போது மலர்கள், பழங்கள், பால், நீர் போன்றவற்றை சமர்ப்பிக்கிறாய். அவை வெளிப்புற அடையாளங்கள். உண்மையான பூஜை உன் உள்ளத்தில்தான். உன் மனம் தூய்மையாயிருந்தால் ஒரு துளி நீராலும் என்னை மகிழச் செய்யலாம். ஆனால் மனம் தூய்மை இல்லை எனில் ஆயிரம் அர்ச்சனையும் வீணே. குழந்தையே, சஷ்டி நாள் உனக்கு மிக புனிதம். அந்த நாளில் உன் மனம் சுத்தமாகிறது. அந்த நாளில் என்னை நினைத்தாலே உன் பாவங்கள் கரைகின்றன. நல்லை கிருத்திகையும் அதுபோல. அந்த நாளில் தீபம் ஏற்றி என்னை நினைத்தால் உன் உள்ளம் ஒளியால் நிரம்பும். உன் வாழ்க்கை எளிமையாக இருக்க வேண்டும். எளிமையற்றவன் எவ்வளவு உயர்ந்தாலும் வீழ்வான். எளிமை கொண்டவன் எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் புனிதனாக இருப்பான். எளிமையே உயர்ந்த ஆன்மீகத்தின் அடிப்படை. அன்பு குழந்தையே, உன் மனதில் எப்போதும் நன்றி உணர்வு இருக்கட்டும். பிறர் உனக்கு சிறிய உதவி செய்தாலும் நன்றி சொல். நன்றி சொல்லும் மனம் எப்போதும் வளரும். நன்றி இல்லாத மனம் எப்போதும் வறுமையில் வீழும். உன் பெற்றோர்கள் உனக்கு தரும் ஆசீர்வாதம் அளவற்றது. அவர்களை மதித்து சேவை செய். அவர்கள் திருப்தியடைந்தால் நான் மகிழ்வேன். அவர்களின் முகத்தில் புன்னகை மலரும் போது அது என் சிரிப்பே. குழந்தையே, உன் வாழ்வில் வரும் சோதனைகளை தவிர்க்க முயலாதே. அவற்றை அஞ்சாமல் எதிர்கொள். சோதனை இல்லாத வாழ்க்கை வெறுமையாகும்.
சோதனைகள்தான் உன்னுள் மறைந்திருக்கும் ஆற்றலை வெளிக்கொணர்கின்றன. என் மயில் உனக்கு அழகையும் தாழ்மையையும் கற்றுத்தருகிறது. அது எப்போதும் பணிவோடு நடக்கிறது. நீயும் அதுபோல தாழ்மையுடன் இரு. தாழ்மையற்றவன் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் வீழ்வான். என் சேவல் உனக்கு விழிப்புணர்வை தருகிறது. விழித்திரு. சோம்பல் உன்னை அழிக்கும். எப்போதும் உற்சாகமாக எழுந்து செயலாற்று. தூய்மையான செயல் எப்போதும் வெற்றி பெறும். என் வேல் உனக்கு அறிவை அளிக்கிறது. அறியாமை உன் வாழ்வின் இருள். அந்த இருளை அழிப்பதற்கே நான் வேல் ஏந்தினேன். அறிவு வந்தால் இருள் மறையும். சத்தியம் வந்தால் பாவம் அழியும். அன்பரே, நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் இருக்கிறது. உன் ஒவ்வொரு பாதையிலும் என் கரம் உன்னோடு இருக்கிறது. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ என் குழந்தை, நான் உன் அப்பன். அந்த பந்தம் அழியாதது. உன் வாழ்க்கை ஒரு மலையாகும். அந்த மலையை ஏறுவதற்கே நீ பிறந்துள்ளாய். சில நேரங்களில் சோர்வு வரும், சில நேரங்களில் தடைகள் வரும். ஆனால் நீ முன்னேறினால் உச்சியில் என் அருள் காத்திருக்கிறது. அந்த உச்சியில்தான் உண்மையான அமைதி. குழந்தையே, உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அது என் ஆசீர்வாதமாகும். உன் முகத்தில் புன்னகை மலர்ந்தால் அது என் அருளாகும். உன் உள்ளத்தில் அமைதி இருந்தால் அது என் ஆலயமாகும். எனவே எப்போதும் அமைதியோடு இரு. அன்பரே, உன் வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோள் சத்தியத்தை அடைவதே. சத்தியமே பரம்பொருள். அந்த சத்தியமே நான். சத்தியத்தில் நிலைத்து நிற்பவனே உண்மையான பக்தன். உன் வாழ்க்கை எத்தனை சோதனைகள் கொண்டிருந்தாலும் உன் மனதில் என் பெயர் இருந்தால் நீ எப்போதும் பாதுகாப்பாய் இருப்பாய். என் பெயர் உனக்கு கவசம், என் அருள் உனக்கு துணை. நீ அஞ்ச வேண்டியதில்லை. நான் உன் அருகில் இருக்கிறேன். அன்பு குழந்தையே, நீ எப்போதும் உணர வேண்டியது ஒன்றே. உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நிகழ்வும் வீணல்ல. அது உன்னிடம் ஒரு பாடம் கற்பிக்கிறது. சில சமயம் அந்த பாடம் உனக்கு இனிமையாக இருக்கும், சில சமயம் அது கடினமாக இருக்கும். ஆனால் அந்த பாடமே உன் ஆன்மாவை வளர்க்கிறது. குழந்தையே, நீ எத்தனை சிரமங்களை சந்தித்தாலும் அஞ்சாதே. அந்த சிரமங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்க மட்டுமே. உன் மனம் எப்போதும் தைரியத்தோடு இருக்கட்டும். தைரியம் கொண்ட மனம் எப்போதும் உயர்வான். அச்சம் கொண்ட மனம் எப்போதும் வீழ்வான். அச்சம் இருள் போல, தைரியம் ஒளி போல. ஒளி வந்தால் இருள் மறையும். உன் உள்ளம் ஒரு குளம் போல. அந்த குளத்தில் சுத்தமான நீர் இருந்தால் அங்கே தாமரை மலரும். ஆனால் அந்த குளம் அழுக்காக இருந்தால் தாமரை மலராது. அதுபோல உன் மனம் சுத்தமாக இருந்தால் அங்கே ஞானம் மலரும். உன் மனம் களங்கமடைந்தால் ஞானம் பிறக்காது. எனவே உன் மனதை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள். நான் உன் அருகில் இருக்கிறேன் என்ற உண்மையை எப்போதும் மறந்துவிடாதே. உன் மூச்சின் ஒலி, உன் இதயத்தின் துடிப்பு, உன் கண்களில் இருக்கும் கண்ணீர், உன் முகத்தில் இருக்கும் புன்னகை, இவை அனைத்தும் என் அருளின் சின்னங்கள். நீ தனியாக இல்லை, நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். அன்பரே, உன் வாழ்வில் வெற்றியும் தோல்வியும் வரும். வெற்றி வந்தால் அது என் அருளால் என்று நினை. தோல்வி வந்தால் அது என் பாடமாக என்று எண்ணி சோர்வடையாதே.
வெற்றி உன்னை உயர்த்துவதில்லை, அது உன்னை எளிமை கற்றுத்தருகிறது. தோல்வி உன்னை தாழ்த்துவதில்லை, அது உன்னை வலிமை கற்றுத்தருகிறது. உன் வாழ்வு ஒரு மரம் போல. அந்த மரம் கனிகள் தர வேண்டும், நிழல் தர வேண்டும். மரம் தன்னுடைய கனிகளை தானே சாப்பிடுவதில்லை, பிறருக்கு தருகிறது. நிழலை தானே அனுபவிப்பதில்லை, பிறருக்கு கொடுக்கிறது. அதுபோல உன் வாழ்வும் பிறருக்கு பயனாக இருக்க வேண்டும். பிறருக்கு உதவாத வாழ்க்கை வீணானது. குழந்தையே, உன் மனதில் எப்போதும் கருணை நிறைந்திருக்கட்டும். பிறர் துன்பத்தில் நீ உதவினால் அது எனக்கு சமம். பிறர் கண்ணீரை நீ துடைத்தால் அது என் கரங்களைப் போல. பிறர் முகத்தில் புன்னகை மலரச் செய்தால் அது என் சிரிப்பே. நீ ஓம் சரவணபவா என்று உச்சரிக்கும் போது அந்த ஒளி உன் உள்ளத்தில் அலை போல பரவுகிறது. அந்த அலை உன் பாவங்களை கழுவுகிறது. அந்த அலை உன் துன்பங்களை அகற்றுகிறது. அந்த அலை உன் உள்ளத்தில் ஒளியை தருகிறது. அந்த மந்திரம் உனக்கு கவசமாக இருக்கும். அன்பரே, சஷ்டி நாளின் சிறப்பு உனக்கு தெரியும். அந்த நாளில் உன் மனம் சுத்தமாகிறது. உன் பாவங்கள் அனைத்தும் கரைகின்றன. உன் உள்ளத்தில் அமைதி மலர்கிறது. நல்லை கிருத்திகையும் அதுபோல. தீபம் ஏற்றி என்னை நினைத்தால் உன் இருள் ஒளியாகிறது. அந்த ஒளியே உன் வாழ்வின் வழிகாட்டி. உன் வாழ்க்கையின் அடிப்படை தாழ்மை. தாழ்மை இல்லாதவன் எவ்வளவு உயர்ந்தாலும் வீழ்வான். தாழ்மை கொண்டவன் எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் உயர்வான். தாழ்மை கொண்ட மனம் எப்போதும் என் அருளை பெறும். அன்பு குழந்தையே, உன் நாவால் சத்தியம் பேசு. சத்தியம்தான் என் வடிவம். சத்தியம் பேசுகிறவன் எப்போதும் அமைதியோடு இருப்பான். பொய் பேசுகிறவன் எப்போதும் கலக்கத்தோடு இருப்பான். சத்தியமே புனிதம். அந்த சத்தியத்தில் நிலைத்திருப்பதே ஆன்மீகத்தின் உச்சம். உன் கைகள் எப்போதும் நல்ல செயல்களில் ஈடுபடட்டும். பிறருக்கு உணவு கொடு, பிறருக்கு உதவி செய், பிறரின் துன்பத்தை நீக்க உன் கைகளை பயன்படுத்து. அந்த கைகள் என் கரங்களாய் மாறும். தீமை செய்யாத கைகளில் எப்போதும் என் அருள் இருக்கும். குழந்தையே, உன் மனதில் ஆசைகள் எழும். ஆனால் ஆசைகள் அதிகமானால் மனம் கலங்கும். ஆசைகள் குறைந்தால் மனம் அமைதியாகும். ஆசையற்ற மனம் எப்போதும் புனிதமானது. ஆசையற்றவனே ஆனந்தத்தை உணர முடியும். உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையின் முடிவில் நான் காத்திருக்கிறேன். நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும், எத்தனை சோதனைகள் கடந்தாலும், அந்த முடிவில் என் அருள் உன்னை அரவணைக்கும். நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். அன்பரே, நீ எப்போதும் அன்புடன் வாழ். அன்பில்லாதவன் எவ்வளவு பெரிய பக்தனாக இருந்தாலும் அது வீண். அன்புடன் வாழ்கிறவன் எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் அவனின் வாழ்க்கை புனிதமானது. அன்பே ஆன்மீகத்தின் உயிர். உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அது என் அருளின் மழை. உன் முகத்தில் புன்னகை மலர்ந்தால் அது என் ஆசீர்வாதம். உன் உள்ளத்தில் அமைதி இருந்தால் அது என் ஆலயம். எனவே எப்போதும் அமைதியோடு இரு. குழந்தையே, நீ எப்போதும் நினைவு கொள்ள வேண்டியது ஒன்றே. உன் வாழ்வின் உண்மையான குறிக்கோள் சத்தியத்தை அடைவதே. சத்தியமே நான். சத்தியத்தில் நிலைத்து நிற்பவனே என் உண்மையான பக்தன். அன்பரே, உன் பெற்றோர்களை மதித்து சேவை செய். அவர்கள் உன் வாழ்வின் அடித்தளம். அவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு எல்லாவற்றையும் தரும். அவர்களின் முகத்தில் புன்னகை மலரும் போது அது என் சிரிப்பு.
அவர்களின் திருப்தி என் திருப்தியே. உன் வாழ்வில் வரும் சோதனைகளை அஞ்சாமல் எதிர்கொள். சோதனைதான் உன்னுள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிப்படுத்துகிறது. சோதனை இல்லாத வாழ்க்கை வீணானது. சோதனைதான் உன்னை உயர்த்துகிறது. என் மயில் உனக்கு கூறும் பாடம் தாழ்மை. அழகு எப்போதும் பணிவோடு இருக்க வேண்டும். என் சேவல் உனக்கு கூறும் பாடம் விழிப்பு. சோம்பலை விட்டு எழுந்து செயலாற்று. என் வேல் உனக்கு கூறும் பாடம் அறிவு. அறியாமை இருள், அறிவு ஒளி. குழந்தையே, உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை இருக்கட்டும். நம்பிக்கையே உன் வாழ்வின் அடிப்படை. நம்பிக்கை இல்லாதவன் உயிரோடு இருந்தாலும் இறந்தவனே. நம்பிக்கை கொண்டவன் எத்தனை சோதனைகள் வந்தாலும் வெற்றி பெறுவான். அன்பரே, நீ தனியாக இல்லை. உன் அருகே எப்போதும் நான் இருக்கிறேன். உன் பாதையை ஒளியுடன் வழிகாட்டுகிறேன். உன் வாழ்வை அருளுடன் காப்பாற்றுகிறேன். நீ என் குழந்தை, நான் உன் அப்பன். அந்த பந்தம் என்றும் நிலைக்கும். அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு தெரியாமல் உன் மூச்சில் என் அருள் கலந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் சிந்தனையின் தாளமே. எனவே நீ தனியாக இருப்பதாக எண்ண வேண்டாம். வாழ்க்கை ஒரு பாதை. அந்த பாதையில் சில நேரங்களில் மலர்கள் உன் காலடியில் விரியும், சில நேரங்களில் கற்கள் உன் கால்களை குத்தும். மலர்களும் என் பரிசு, கற்களும் என் பாடம். இரண்டையும் சமமாய் ஏற்று நட. கற்கள் இல்லாமல் மலரின் மதிப்பு உனக்கு புரியாது. துன்பம் இல்லாமல் ஆனந்தத்தின் அர்த்தம் தெரியாது. குழந்தையே, நீ வாழ்வில் எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை. விழுந்த பின் எழுந்து நடப்பதே வெற்றி. நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை கைகளால் தூக்கி எழுப்புவேன். ஆனால் நீ எழுந்து நடப்பது அவசியம். உன் கால்களை நகர்த்தாமல் என் அருள் உன்னை முன்னேற்றாது. அருள் உனக்கு வழிகாட்டும், ஆனால் நடப்பது உன் கடமை. அன்பரே, உன் உள்ளம் ஒரு கண்ணாடி போல. அந்த கண்ணாடியில் தூசி படிந்தால் நீ உன் உருவத்தை காண முடியாது. அதுபோல உன் மனம் ஆசை, கோபம், பொறாமை, அகந்தை எனும் தூசிகளால் மூடப்பட்டால் உன் ஆன்மாவை காண முடியாது. அந்த தூசிகளை நீக்கினால் உன் ஆன்மாவின் ஒளியை நீ தெளிவாக பார்க்க முடியும். அந்த ஒளியே நான். உன் நாவால் உச்சரிக்கும் வார்த்தைகள் விதைகள் போல. நல்ல வார்த்தைகள் நன்மையை வளர்க்கும், தீய வார்த்தைகள் தீமையை வளர்க்கும். எனவே எப்போதும் அன்பும் சத்தியமும் நிறைந்த வார்த்தைகளை பேசு. பிறர் மனதில் காயம் தரும் வார்த்தைகளை தவிர்த்து நட. பிறர் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும் வார்த்தைகள் உன் வாயில் ஒலிக்கட்டும். குழந்தையே, சஷ்டி நாளில் நீ நோன்பிருந்து என்னை வழிபடும்போது உன் உடலும் மனமும் சுத்தமாகின்றன. அந்த சுத்தமே உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. நல்லை கிருத்திகை நாளில் தீபம் ஏற்றி என்னை நினைக்கும் போது அந்த தீபம் உன் உள்ளத்தில் ஒளியாய் பிறக்கும். அந்த ஒளியே உனக்கு வழிகாட்டும் தீபம். உன் வாழ்க்கையில் பொறுமை மிக முக்கியம். பொறுமை இல்லாதவன் எப்போதும் அலைபாய்வான். பொறுமை கொண்டவன் எப்போதும் நிலைத்திருப்பான். காற்று எவ்வளவு பலமாக வீசியாலும் மலை அசையாது. அதுபோல சோதனைகள் எவ்வளவு பெருகினாலும் பொறுமையுள்ள மனம் அசையாது. அன்பரே, உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை வைத்திரு. நம்பிக்கையே உன்னை உயர்த்தும். நம்பிக்கையில்லாதவன் உயிரோடு இருந்தாலும் இறந்தவனே. நம்பிக்கையுடன் இருக்கும் ஒருவன் எத்தனை தடைகள் வந்தாலும் அவற்றை வெல்லுவான். நம்பிக்கைதான் ஆன்மாவின் உயிர். குழந்தையே, உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அது என் அருளின் சின்னம். உன் முகத்தில் புன்னகை மலர்ந்தால் அது என் ஆசீர்வாதம். உன் உள்ளத்தில் அமைதி இருந்தால் அது என் ஆலயம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் என் சிந்தனை கலந்திருக்கிறது. நீ என்னை தேடி மலைகளிலும் ஆறுகளிலும் ஆலயங்களிலும் வருகிறாய். ஆனால் நான் உன் இதயத்தில் இருக்கிறேன். உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் நான் அங்கே ஒளிர்வேன். வெளியில் தேடாமல் உன் உள்ளத்தில் தேடு. அங்கேதான் என் உண்மையான ஆலயம். அன்பரே, உன் வாழ்வில் தியாகம் மிக முக்கியம். பெற்றதை உனக்கே வைத்துக் கொள்ளாதே, பிறருடன் பகிர்ந்து கொள். பகிர்ந்தால் அது வளரும், தனக்கே வைத்துக் கொண்டால் அது அழியும். தியாகம்தான் ஆன்மீகத்தின் அடிப்படை. தியாகம் செய்த மனதில் என் அருள் எப்போதும் பொங்கும். உன் வாழ்க்கை ஒரு புனித யாத்திரை. அந்த யாத்திரையில் ஒவ்வொரு படியும் ஒரு பாடம், ஒவ்வொரு இடமும் ஒரு குரு, ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு சோதனை. ஆனால் அந்த யாத்திரையின் முடிவில் நான் உன்னை காத்திருக்கிறேன். அந்த முடிவில் என் கரம் உன்னை அரவணைக்கும். குழந்தையே, உன் பெற்றோர்களை மதித்து சேவை செய். அவர்கள் உனக்கு உயிர் தந்தவர்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு எல்லாவற்றையும் தரும். அவர்கள் திருப்தியடைந்தால் நான் மகிழ்வேன். அவர்களின் முகத்தில் புன்னகை மலரும் போது அது என் சிரிப்பே. அன்பரே, உன் வாழ்வில் வரும் ஆசைகளை அடக்கிக்கொள். ஆசை அதிகமானால் மனம் கலங்கும். ஆசை குறைந்தால் மனம் அமைதியாகும். ஆசையற்ற மனம் எப்போதும் புனிதமானது. ஆசையற்றவனே உண்மையான ஆனந்தத்தை அனுபவிப்பான். உன் வாழ்வு ஒரு மலர் போல. அந்த மலர் மணம் தர வேண்டும். அந்த மணம் பிறரின் இதயத்தில் மகிழ்ச்சியை மலரச் செய்ய வேண்டும். மணமற்ற மலர் எவ்வளவு அழகாயிருந்தாலும் பயனற்றது. அதுபோல பிறருக்கு அன்பும் கருணையும் தராத வாழ்க்கை வீணானது. குழந்தையே, உன் மனம் எப்போதும் விழிப்போடு இருக்கட்டும். விழிப்பு இல்லாதவன் வாழ்வில் எதையும் அடைய மாட்டான். என் சேவல் உனக்கு கூறும் பாடம் விழிப்பு. எப்போதும் சோம்பலை விட்டு எழுந்து செயலாற்று. செயல் தூய்மையானதாக இருந்தால் அது எப்போதும் வெற்றி பெறும். என் மயில் உனக்கு கூறும் பாடம் தாழ்மை. அழகோடு இருந்தாலும் எப்போதும் பணிவோடு நிற்கிறது. அதுபோல நீ எவ்வளவு உயர்ந்தாலும் தாழ்மையுடன் இரு. தாழ்மையற்றவன் எப்போதும் வீழ்வான். தாழ்மை கொண்டவன் எப்போதும் உயர்வான். என் வேல் உனக்கு கூறும் பாடம் அறிவு. அறியாமைதான் இருள், அறிவுதான் ஒளி. அந்த அறிவை உன் மனத்தில் ஏற்றிக்கொள். அந்த அறிவு உன் பாவங்களை அழிக்கும். அந்த அறிவு உன்னை உயர்த்தும். அன்பரே, உன் வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோள் சத்தியத்தை அடைவதே. சத்தியமே பரம்பொருள். அந்த சத்தியமே நான். சத்தியத்தில் நிலைத்து நிற்பவனே என் உண்மையான பக்தன். குழந்தையே, உன் வாழ்க்கை எத்தனை சோதனைகள் கொண்டிருந்தாலும் உன் மனதில் என் பெயர் இருந்தால் நீ எப்போதும் பாதுகாப்பாய் இருப்பாய்.
என் பெயர் உனக்கு கவசம், என் அருள் உனக்கு துணை. நீ அஞ்ச வேண்டியதில்லை, நான் உன் அருகில் இருக்கிறேன். அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சிரிக்கும் போதும், நீ அழும்போதும், நீ விழும்போதும், நீ எழும்போதும் உன் அருகே என் கரம் தாங்கி நிற்கிறது. எனவே நீ எந்த நிலையிலும் தனிமையாய் இருப்பதாக எண்ண வேண்டாம். உன் வாழ்க்கை ஒரு இசை போல. அந்த இசையில் சில சமயம் இனிய ராகங்கள் வரும், சில சமயம் கசப்பான சுரங்கள் வரும். ஆனால் அந்த அனைத்தும் ஒன்றாய் சேர்ந்தால்தான் முழுமையான பாடல் உருவாகிறது. அதுபோல உன் வாழ்வில் வரும் மகிழ்ச்சியும் துன்பமும் ஒன்றாய் சேர்ந்தால்தான் உன் ஆன்மா நிறைவடைகிறது. குழந்தையே, துன்பத்தை நீ தள்ளி போட முயலாதே. துன்பமே உனக்கு குரு. அது உனக்கு பாடம் கற்றுத் தருகிறது. அந்த பாடத்தை புரிந்து கொண்டால் உன் உள்ளத்தில் அறிவு மலர்கிறது. அறிவு மலர்ந்தால் உன் ஆன்மா சுத்தமாகிறது. அன்பரே, நீ என்னிடம் வேண்டிக் கொள்கிற ஆசைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். ஆனால் நான் உனக்கு உடனே தருவதில்லை. ஏன் தெரியுமா? உன் மனம் வலிமையடைய வேண்டும் என்பதற்காகத்தான். நீ உழைத்து பெற்றால் அதன் மதிப்பு உனக்கு புரியும். உழைப்பு இல்லாமல் பெற்றால் அது வீணாகும். எனவே என் அருள் உன் உழைப்போடு கலந்து உனக்கு பலன் தருகிறது. உன் மனம் எப்போதும் விழிப்போடு இருக்கட்டும். விழிப்பு இல்லாதவன் வாழ்வில் எதையும் அடைய மாட்டான். என் சேவல் உனக்கு கூறும் பாடம் விழிப்பு. எப்போதும் சோம்பலை விட்டு எழுந்து செயலாற்று. தூய்மையான செயல் எப்போதும் வெற்றி பெறும். குழந்தையே, என் மயில் உனக்கு தாழ்மையை கற்றுத்தருகிறது. மயில் அழகோடு இருந்தாலும் எப்போதும் பணிவோடு நிற்கிறது. அதுபோல நீ எவ்வளவு உயர்ந்தாலும் தாழ்மையுடன் இரு. தாழ்மையற்றவன் எப்போதும் வீழ்வான், தாழ்மை கொண்டவன் எப்போதும் உயர்வான். என் வேல் உனக்கு அறிவை அளிக்கிறது. அறியாமைதான் இருள், அறிவுதான் ஒளி. அந்த அறிவை உன் மனத்தில் ஏற்றிக்கொள். அந்த அறிவு உன் பாவங்களை அழிக்கும். அந்த அறிவு உன்னை உயர்த்தும். அன்பரே, உன் மனதில் எப்போதும் அன்பு இருக்கட்டும். அன்பில்லாதவன் எவ்வளவு பெரிய பக்தனாக இருந்தாலும் அது வீண். அன்புடன் வாழ்கிறவன் எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் அவன் புனிதன். அன்பே ஆன்மீகத்தின் உயிர். குழந்தையே, உன் கண்கள் பிறர் குறைகளை பார்க்க வேண்டாம். பிறர் நன்மைகளை மட்டும் நோக்கிக்கொள். பிறர் குறைகளை பார்த்தால் உன் மனம் இருளாகும். பிறர் நன்மைகளை பார்த்தால் உன் மனம் ஒளியாகும். எனவே உன் கண்கள் எப்போதும் ஒளியை நோக்கட்டும். உன் நாவால் எப்போதும் சத்தியம் பேசு. சத்தியம்தான் என் வடிவம். சத்தியம் பேசுகிறவன் எப்போதும் அமைதியோடு இருப்பான். பொய் பேசுகிறவன் எப்போதும் கலக்கத்தோடு இருப்பான். சத்தியமே பரம்பொருள். அந்த சத்தியத்தில் நிலைத்திருப்பதே உண்மையான பக்தி. அன்பரே, உன் கைகள் பிறருக்கு உதவட்டும். பிறரின் துன்பத்தை நீக்கட்டும். பிறரின் கண்ணீரை துடைக்கட்டும். அந்த கைகள் என் கரங்களாய் மாறும். தீமை செய்யாத கைகளில் எப்போதும் என் அருள் இருக்கும். உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையின் ஒவ்வொரு படியும் ஒரு பாடம், ஒவ்வொரு இடமும் ஒரு குரு, ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு சோதனை. ஆனால் அந்த யாத்திரையின் முடிவில் நான் உன்னை காத்திருக்கிறேன். அந்த முடிவில் என் கரம் உன்னை அரவணைக்கும்.
குழந்தையே, சஷ்டி நாளில் உன் மனதை தூய்மைப்படுத்தி என்னை வழிபடு.
அந்த நாளில் உன் பாவங்கள் அனைத்தும் கரைகின்றன. உன் உள்ளத்தில் அமைதி மலர்கிறது. நல்லை கிருத்திகை நாளில் தீபம் ஏற்றி என்னை நினைத்தால் அந்த தீபம் உன் உள்ளத்தின் இருளை அகற்றுகிறது. அன்பரே, உன் மனம் எப்போதும் நம்பிக்கையோடு இருக்கட்டும். நம்பிக்கையே உன் வாழ்வின் அடிப்படை. நம்பிக்கையில்லாதவன் உயிரோடு இருந்தாலும் இறந்தவனே. நம்பிக்கையுள்ளவன் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவற்றை வெல்லுவான். குழந்தையே, உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அது என் அருளின் மழை. உன் முகத்தில் புன்னகை மலர்ந்தால் அது என் ஆசீர்வாதம். உன் உள்ளத்தில் அமைதி இருந்தால் அது என் ஆலயம். உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் என் சிந்தனை கலந்திருக்கிறது. அன்பரே, உன் பெற்றோர்களை மதித்து சேவை செய். அவர்கள் உன் வாழ்வின் அடித்தளம். அவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு எல்லாவற்றையும் தரும். அவர்களின் முகத்தில் புன்னகை மலரும்போது அது என் சிரிப்பே.
உன் வாழ்க்கையில் ஆசைகள் அதிகமாக இருந்தால் மனம் கலங்கும். ஆசைகள் குறைந்தால் மனம் அமைதியாகும். ஆசையற்ற மனம் எப்போதும் புனிதமானது. ஆசையற்றவனே ஆனந்தத்தை உணர முடியும். குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு தீபம் போல. அந்த தீபம் பிறரின் இருளை அகற்ற வேண்டும். தீபம் தன்னை எரித்தாலும் பிறருக்கு வெளிச்சம் தருகிறது. அதுபோல உன் வாழ்வும் தியாகமாக இருக்க வேண்டும். அன்பரே, உன் வாழ்வின் உண்மையான குறிக்கோள் சத்தியத்தை அடைவதே. சத்தியமே நான். சத்தியத்தில் நிலைத்து நிற்பவனே என் உண்மையான பக்தன். குழந்தையே, நீ எத்தனை சோதனைகள் சந்தித்தாலும் அஞ்சாதே. என் பெயர் உன் உதடுகளில் இருந்தால், என் அருள் உன் உள்ளத்தில் இருந்தால், எந்தத் துன்பமும் உன்னைத் தொடாது. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னை காக்கிறது. என் மயில் உன்னை உயர்த்துகிறது. என் சேவல் உன்னை விழிப்புடன் இருக்கச் செய்கிறது. உன் வாழ்க்கை எத்தனை சிரமம் கொண்டிருந்தாலும் நான் உன் அருகே இருக்கிறேன் என்பதையே எப்போதும் நினைத்துக்கொள். நீ தனியாக இல்லை. நீ என் குழந்தை, நான் உன் அப்பன். அந்த பந்தம் அழியாதது.